வணக்கம் வணக்கம் சொல்லுங்க முட்டை முட்டத்தூர் கடவுள் என் சொல்லி விட்டுருவாங்க அப்புறம் ஒண்ணு ஒன்னு ரெண்டு தெரியுமா ஆமா என்ன விட்டு வாங்கிட்டு அங்க போய் ஒன்று ரெண்டு படிக்க விட்டு போனாம காசை பாக்கிட்டு வச்சு பேசாம இருந்து நான் வாங்க சொல்ல ஏன் வாங்குறது வாங்காதீன் ஆல்ரெடி வாங்கிட்டீங்க

பச்சை பிள்ளையா இருக்காத எல்லா இடத்துலயுமே உண்மையை சொல்லாதீங்கயா உண்மையை சொன்னீங்கன்னா அப்படி வீடு எடுத்து தெரியாம எடுத்து தேர்தல் ஆணையத்தை சொல்லி விட்டுருவாங்க அப்புறம் கம்பிதே ஒன்னு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு தெரியுமா நாம என்ன விட்டுருவாங்கடி அங்கே போய் ஒன்று ரெண்டு படிக்க விட்டுருவாங்க அதனால சத்தம் இல்லாம காசு வாங்கலாமா பாக்கெட் வச்சுமா பேசாம இருந்துக்க நான் வாங்க சொல்லல ஏன் வாங்குறது வாங்காது ஓம்பரிய ஆல்ரெடி வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்க யாருக்கும் தெரியாம ஓட்ட நம்மளுக்கு போட்டு விட்டுருவோம் சரியா பாத்துக்கோங்க உதயசூரிய காசு விட்டாங்க

அது ரூட்ல இவங்க சொன்ன இன்னும் என்ன சொன்னே மைக்கு ஆ மைக்கு அம்மா விடுறியா அம்மாக்கு வெச்சி அட சண்டால பச்சோந்தி கூட ஒரு 10 நிமிஷம் கழிச்சதே நேரா மாறும் அடிக்கடி உடனே கூட நேரா மாறி மைசியா போயிட்டு வரயா அல்ல நம்ம உண்மையிலே நல்ல மனுஷன் தெரிஞ்சே இல்ல பேசுறீங்க உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் எல்லாம் இழுத்து விட மாட்டாங்க இந்த வாய்தா வாய்தா கூப்பிடுறாங்க இல்ல ஒவ்வொரு வாய்தா மாசம் மாசம் வாய்தா அப்புற சாட்சி அந்த மாதிரி இல்ல இந்த வீடியோ பார்த்த உடனே இப்ப புதுசா சட்டத்த மாத்திட்டா ஐபிசி எல்லாம் மாத்திட்டாங்க இந்தியன் ஃபீனல் கூட மாத்திட்டாங்க இந்திய தண்டனை சட்டத்தை அதனால இங்க இருக்கு நேரடி அந்த நேரே எடுத்துட்டு போய் ஜெயில போட்டு உடனே தண்டனை 5 வருஷம் 10 வருஷம் உள்ளே எடுத்துக்கலாம் கேஸ் நடக்காது வாய்தாக்கள் அலைய விட மாட்டாங்க நான் பாத்துக்கிறேன்